அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறுற மாதிரியான ஒரு சிறந்த வார்த்தையை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். அல்லாஹ், யா அல்லாஹ். அல்லாஹ் என்ற நாமத்தில் அவனுடைய மற்ற நாமங்கள் யாவும் அடங்கியுள்ளது. எனவே இதனை இஸ்முல் ஆலம் எனும் தலையான திருநாமம் என்று கூறுவர். இதனால் அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் அதிக அதிகமாக சொல்லி வர வேண்டும். தினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் இதனை 100 முறை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஞானம் நமக்கு உண்டாகும். மேலும் அல்லாஹ் என்ற திருநாமத்தை நாம் 1000 முறை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் கோரிய பலன் கிட்டும், எண்ணங்கள் பலிக்கும், நம்மளுடைய ஹலாலான தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மா தொழுகைக்கு பின்பு தனிமையில் 200 முறை இதனை ஓதிக்கொண்டால் எத்தகைய சிரமங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா அதனை நமக்கு நீக்கி விடுவான். கடுமையாக நோய்வாய்ப்பட்டவர் கூட இந்த ஒரு வார்த்தையை ஓதி தன் மீது ஊதிக்கொண்டால் அதுவே அவருடைய முடிவாக இல்லாதிருந்தால் கடுமையான நோய்வாயாக இருந்தாலும் கூட அல்லாஹு தாலா அவர்களுக்கு அதை நீக்கி குணப்படுத்துவான். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. இதனை நாம் அதிக அதிகமாக ஓதிக்கொண்டால் நம்மளுடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் அனைத்தும் நிறைவேற்றுவான் அல்லாஹ். அவன் மீது முழு நம்பிக்கை வைத்து இதனை நாம் ஓத வேண்டும். எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் சரி, துவாவாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து ஓத வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மளுடைய தேவைகளை ஹலாலாக இருந்தால் அதனை நிச்சயம் நிறைவேற்றுவான். பொறுமையோடு அவனை நாம் நினைத்து கண்ணீர் சிந்தி துவா கேட்டால் அல்லாஹ் நமக்கு ஒருபோதும் கைவிட மாட்டான். நம்மளால் எவ்வளவு ஓத முடியுதோ அவ்வளவு தூரம் நம்ம ஓதலாம். நமக்கு அதிக நேரம் இருந்தால் அதிக அதிகமாக 1000 2000 எவ்வளோ வேணாலும் ஓதலாம். இல்லை கம்மி நேரமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரியாச்சும் ஓதலாம். ஒரு நாளைக்கு நம்ம 100 தடவையாச்சும் நம்ம ஓதுனா கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளுடைய பிரச்சனைகளை நீக்கி நம்மளுடைய சிரமங்களை போக்கி நம்ம வாழ்க்கையில் நல்ல விதமாக அல்லாஹ் தாலா நம்மளை ஆக்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.